வணக்கம் நண்பர்களே. மாதவ மாதம் சொல்லக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல வசந்தத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அரசனுக்கே உரியா கோலா சொல்லப்படக்கூடிய சூரியன் ஒழிப்புக்கு உரிய வீட்டில் அமர்ந்திருக்கிறதால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல அபாரமான வளர்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். விருச்சிக ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கி இருக்குது. நீங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, அது எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு தள்ளிட்டு பதுங்கி பாயிற புளிய மாதிரி தான் எப்போதுமே இருக்கிறீங்க. பூமிக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கிறதால ஒரு சின்ன அளவிலான சொத்துங்கிறது உங்களால எப்போதுமே ஈட்டிக்கொண்டே இருக்க முடியும். உங்கள ராசிக்கு ரணரோக சத்ருசானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் இருந்துட்டா ஒரு சிலருக்கு ரத்த அழுத்தம், முடியுதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்க பேச்சு தான் சில சமயங்களை எதிரியா அமைஞ்சிடுது. உங்க பேச்சுல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா உங்க வாழ்க்கை எப்போதும் சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்த முயற்சியிலுமே ஈடுபட்டு அயராத முயன்று பாடுபடக்கூடியவங்க. என்னதான் தோல்வி அப்பப்ப சந்திச்சாலுமே உங்களுடைய முயற்சியை விட்டு கொடுக்காம இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவா எடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம இந்த சூழல்ல அடுத்தடுத்து பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தீர்க்க முடியாத வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட இந்த வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே உங்களுடைய ராசி அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால ஞானியர்கள், மகான்கள் இவங்களை நீங்க வாழ்க்கை முழுவதும் தரிசிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலுமே நல்லது நடக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியா சனியும் கேட்டைக்கு அதிபதியா புதனும் இருக்கிறதால நல்லா சுகபோகங்களோட வாழ்றப்பே வாழ்க்கையில நிலைத்தன்மை பத்தி உங்களால யோசிக்க முடியும். அப்படி நீங்க ஜீவசமாதி அமைஞ்சிருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபடுறது உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மட்டும் இல்ல எப்போதுமே சிறப்புக்கூடியதா இருக்கும். அப்படிப்பட்ட தலமா சொல்லக்கூடிய இடம்தான் நெரூர். அதாவது இந்த தலம் சிவாலயங்களுக்கு பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடியது. சதாசிவ பிரம்மேந்திரன் சொல்லக்கூடிய மகா ஞானியோட ஜீவ சமாதியும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. மிக பழமையான தலங்களையும் அங்க இருக்கக்கூடிய சித்தர்களோட ஜீவ சமாதிகளையும் நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க ராசியில சந்திரன் நீச்சமடைஞ்சிருக்கிறதால சட்டுன்னு அப்பப்ப புத்தி வேலை செய்யாம போயிடுது. திடீர்னு பிரச்சனை வரப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம விழிச்சிடுறீங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நீங்க எதிர்கொள்ள பிரச்சனை எல்லாமே இந்த தலத்துக்கு ஒரு தடவையாவது தரிசிச்சு வந்தீங்கன்னா உடனே நீங்க மேலுமே செவ்வாய்க்கிழமை ஆனா மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும், மனக்கவலையும் நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, ஏற்கனவே சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய நீங்க தேனீக்கள் மாதிரி சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய மாதமா தான் இந்த மாசம் இருக்குது. இந்த மாசம் மனதுல ஒரு துணிச்சல்ங்கிறது அதிகரிக்கும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். எங்கேயுமே எல்லார்கிட்டையுமே மதிப்பு மரியாதை இந்த எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு அதிகரிக்கும்னு சொல்லலாம். உங்கள பல பேரும் உங்களை தேடி வரக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. உங்களை தேடி மத்தவங்க தான் இந்த மாதங்கள்ல வரப்போறாங்க. பலரும் உங்களை தேடி வரக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அடுத்தவங்களுக்காக உதவி செய்யறதுல உற்சாகங்கிறது உங்க மனசுல இருக்கும். வழக்கு விவகாரங்கள் கூட கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் திருப்திகரமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எழுத்து தொழில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றங்கிறது இருக்கும். அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரமும் சரி துணிச்சலா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வெற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி பணியாட்கள் மூலமா நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில முன்னேற்றங்கிறது இருக்கும். மேல் அதிகாரிகள் மூலமா நன்மைங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களை நீங்க அனுசரிச்சு போகிறது மனசுக்கு மகிழ்ச்சி கொண்டு வந்து சேர்க்கும். குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி சந்தோஷம் மன நிம்மதிங்கிறது இந்த மாசங்கள்ல முந்தைய காலங்களோட அதிகமாவே இருக்குது. உறவினர்கள் நண்பர்களோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளோட நீங்க பாசத்தை காட்டக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. இருந்தாலுமே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமா பேசுறதுதான் நல்லது. வழக்கு விவகாரங்கள்ல தள்ளி போடுறது இந்த மாசங்கள்ல நன்மை தரும். புதுசா ஆடை ஆபரணம் இது எல்லாமே வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்கு. பெண்களா இருக்கிறவங்களுக்கு துணிச்சலோட எதையுமே செஞ்சு வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய உதவியை நாடி பலரும் வருவாங்க. சந்தோஷமான மனநிலைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் இது எல்லாமே வளரும். புதுசா பதவி உங்களை தேடி வரும். பயணங்களால கூட நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடமை சுறுசுறுப்பு இது எல்லாமே இந்த மாசம் சிறப்பாவே இருக்குது. அதே மாதிரி தொண்டர்களோட ஆதரவோட பதவியை தக்கச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் பெறுவீங்க. உங்களுடைய வேலையில மட்டும் நீங்க தொடர்ந்து கவனமா இருக்கிறது இந்த மாதங்கள்ல மேலும் சிறப்பு. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் பாராட்டு இது எல்லாமே கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி கிடைக்கும். சக கலைஞர்கள் உங்களுடைய ரகசியங்களை நீங்க அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது தான் நல்லது. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தக்கபடி பயன்படுத்திட்டீங்கன்னா, பொறுப்போட நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க போட்டி பந்தயங்களை துணிச்சலோட ஈடுபட்டு சாதகமான நிலைமையை பார்ப்பீங்க. ஊக்கத்தோட படிச்சுட்டு வாங்க. இந்த மாசம் மொத்தத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்குது. மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இடாமர்வு செஞ்சிருக்கிறாங்க. வாழ்க்கை துணையோட வீட்டார் மூலமா உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியா பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நடந்தே தீரும்னு சொல்லலாம். ரொம்ப யோகமான காலகட்டமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே வேலை பார்த்துட்டு வந்து நீங்க தொழில் துவங்கணுங்கிற ஆசை மனசுல இருக்கும். அதே மாதிரி நீங்க புதுசா தொழில் துவங்குறதுக்கு எதிர்பார்த்ததை விட வரவேற்புங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இந்த மாசத்துல இருக்குது.
அரசு அரசாங்கம் சார்ந்த முக்கிய நபர்களோட நட்பு இது எல்லாமே இந்த மாசம் கிடைக்கும். இதனால அரசோட உதவியை நீங்க பெற வழிவகையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் பார்க்கல பணத்துக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி கௌரவத்துக்கும் எந்த ஒரு குறைபாடு இருக்காது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவான் கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்யறாங்க. இந்த மாசம் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வீட்டுல இருக்கிற பெரியவங்களோட உடல் நலன்ல அக்கறையா இருக்கிறது இந்த மாசத்துல நல்லது. செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே இருக்கிறதால வீண் விரைய செலவு அப்பப்போ வரும். அதே மாதிரி மருத்துவ செலவும் கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க சேமிக்கிற பழக்கத்தை எப்போதுமே வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா நிச்சயம் இந்த மாதங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாகனங்களை நீங்க ஆக்ரோஷமா ஓட்டிட்டு போகாம நிதானமா செயல்படுறது இந்த காலங்கள்ல நல்லது. அதே மாதிரி வாகனங்களை போகும்போது தொலைபேசியில பேசிக்கொண்டு போகிறத நிறுத்துங்க. நிறைய விஷயங்களை நீங்க நினைச்சது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாசங்களை பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த கல்லூரியில சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வை வளமாக்கக்கூடிய வகையிலும் அமையும். விருச்சிக ராசியில நட்சத்திர பலனா நாம பாக்குறப்ப விருச்சிகம் விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தைரியக்காரகன் செவ்வாய், ஞானக்காரகன் குரு, இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு துணிச்சல் அறிவாற்றங்கிறது இப்ப மட்டும் இல்லை, எப்போதுமே இருக்குது. இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில பொற்காலம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் 12 ஆண்டுக்கு பின்னாடி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட இருந்த சங்கடம் இப்ப விலகும். அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்பு, புதுசா தொழிலை தொடங்குறது, தொழில ஒரு முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, இந்த மாதிரியான கனவெல்லாம் நனவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல பிரகாசமா இருக்குது. அதை நீங்க பயன்படுத்திக்கிற விதத்துல தான் இருக்குது. அதே மாதிரி திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரும். 4ஆம் இடத்துக்கு சனியோட 10ஆம் பார்வையா உங்க ராசிக்கு ஏற்பட்டு இருக்கிறதால உடல்நிலையில பாதி படைஞ்சு அதுக்கு பின்னாடி சீராகும். ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதால உடல்நிலைங்கிறது சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இப்போ வெற்றி ஆகும். அதே மாதிரி வருமானங்கிறது பல வகையிலும் வர ஆரம்பிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையில சீராகக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு வரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதுசா பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும், விவசாயிகளோட நிலையில ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க நினைக்கக்கூடிய மேற்படிப்பை படிக்க முடியும். அதே மாதிரி நீங்க ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை தரும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் நிதானமா செயல்பட்டு நினைச்சது சாதிக்கக்கூடிய சக்தி இருக்குது.
பிறக்க போகிற இந்த மாசம் உங்களுக்கு யோகமான மாசம்தான். 7ஆம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய குரு ஒரு பக்கம், அதே மாதிரி அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய ராசநாதன் இன்னொரு பக்கம், லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கேதுவோட யோகம்னு இந்த மாசம் உங்களுக்கு முன்னேற்ற மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ல சஞ்சாரம் செய்யறது, அவரோட 10ஆம் பார்வையா இருக்கிறதால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் இந்த மாதிரியான ரீதியா நெருக்கடிகள் எல்லாமே உடையும். உங்களுக்கு இனி விடுதலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நெருக்கடிகள் விலகும், உடல்நிலையில இருந்துட்டு வந்த சங்கடம் நீங்கும். மொத்தத்துல நீண்ட நாள் கனவு நனவாகும்னு சொல்லலாம். செல்வாக்கு உயருது, பெண்களோட உடல்நிலையும் மனநிலையும் சீராகுது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வருது. ஒரு சிலருக்கு புதிய வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய யோகம் பெறுவீங்க. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி நீங்க குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறை அனைத்துமே நீங்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வீரம் விவேகங்கிறது உங்களுக்கு எப்போதுமே நிறைஞ்சிருக்குது. இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகக்கூடிய மாதமா தான் இருக்கும். இது வரைக்குமே நீங்க அடைஞ்சிட்டு வந்த சங்கடங்கள்ல விலகி விடுதலை கிடைக்கும். உங்க நட்சத்திரநாதன் மாதத்தோட முன்பகுதியில உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குறாங்க. பின்பகுதியில ராசிநாதன் யோகத்தை உண்டாக்கி தரவராகவும் இருக்கிறாங்க. புதுசா இடம் வாங்குறது, ஒப்பந்தங்களை கையெழுத்திடுறது, எதிர்காலத்துக்கு உண்டான நன்மைகள் எல்லாமே கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். குரு பகவானோட பார்வை லாபஸ்தானம் ராசிக்கு இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை இருக்குது, நெருக்கடிகள் விலகுது, தொழில் உத்தியோகம் வியாபாரத்துல இருந்திருந்த தடை நீங்குது, விரும்பின இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது. வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு முயற்சி வெற்றியாகும். உடல்ல இருந்துட்டு இருந்த சங்கடம் விலகும், வழக்கு சாதகமா மாறும், செல்வாக்கு உயரும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி இருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். விவசாயிகளை கவனமா செயல்பட்டீங்கன்னா லாபம் பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு மேற்படிப்பு ஆசன் பூர்த்தி ஆகும். மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமோகமா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க பெருமாள் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க, நன்மைங்கிறது அதிகரிக்கும்.